Hey, welcome you all. Madras உயர்நீதிமன்றத்திலிருந்து வெளியாகியிருந்த 2024ஆம் ஆண்டு ரெக்ரூட்மெண்ட்க்கு எக்ஸாம் எப்போ அப்படின்ற டவுட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கீங்க. எக்ஸாம் டேட் எப்போ ப்ரோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ரிஜெக்ஷன் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் ஆகும், ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ அந்த மாதிரி ஒரு சில டவுட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கீங்க. So office assistant, examiner, senior bailiff, junior bailiff, reader, process writer, watchman, so இந்த போஸ்டிங்ஸ்க்குலாம் எப்போ எக்ஸாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டை பற்றி பார்த்துடலாம். ஸோ அப்ளை பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஹால் டிக்கெட்டே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்து மிடில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்தில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இன்ன வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்கல. ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மட்டும்தான் ஹால் டிக்கெட்டே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்றப்போ ஹால் டிக்கெட் வந்து எப்போ ரிலீஸ் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுவுமே ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுலேருந்து மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே இல்லைனா ஒன் வீக்குக்குள்ளேயே ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுலேருந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேலேயே உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் ஆயிரும். ஸோ செப்டம்பர் எண்ட்லேயோ இல்லைனா அக்டோபர் ஃபர்ஸ்ட்லேயோ எக்ஸாம் வர சான்சஸ் இருக்குது. என்ன ப்ரோ தள்ளி போய்கிட்டே இருக்கே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ எஸ், தள்ளி போய்கிட்டே தான் இருக்குது. பட் இந்த ஒரு டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. டிலே ஆகக்கூடியதை நெகட்டிவாக நினைக்காம உங்களுக்கு கிடச்சிருக்கக்கூடிய பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. ஏன்னா யாருமே இன்ன வரைக்கும் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிருக்க மாட்டீங்க. அப்படின்றப்போ இது நமக்கு பாசிட்டிவானதான், பாசிட்டிவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. எக்ஸாம் வந்து டிலே ஆகிறது நல்லது தான். ஏன்னா நம்ம அப்போ தான் ஃபுல்லாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி முடிக்க முடியும். ஸோ எக்ஸாம் டிலே ஆகுதேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போட்டுகிட்டே போகாமல், ஸோ நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷனை வந்து எந்த அளவு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதே லெவலுக்கு கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ இப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா 4 hours to 5 hours minimum வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். இல்லைனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் இன்னும் ப்ரிப்பரேஷனே பண்ண ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சொல்யூஷன் தரேன். ஸோ நம்மளுடைய சேனல்லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு தேவையான study materials, previous year question, model question எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு சேனலுமே வந்து ப்ரொவைட் பண்ணல, யாருமே வந்து ப்ரொவைட் பண்ணல. நம்ம மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மெத்தடில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ எக்ஸாம் கொஸ்டின் உங்களுக்கு என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் 10 மாடல் கொஸ்டின் ப்ரொவைட் பண்ணுறோம். வித் ஆன்சர் கி பிடிஎஃப், OMR சீட்டோட பிடிஎஃப்மே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் 7 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும். வித் அதுக்குமே உங்களுக்கு ஆன்சர்ஸோடய ப்ரொவைட் பண்ணுறோம். Next study material. So study மெட்டீரியல்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸில் உங்களுக்கு இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸுமே சேர்த்து கவர் ஆகுது. கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறமா general Tamil, general knowledge, aptitude எல்லாமே வந்து வந்துடும். ஜென்ரல் தமிழ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சிலபஸ் வைஸ் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் ஆப்டிடியூட்லேயுமே அதே போல் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் ஜென்ரல் நாலேஜ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து கொடுத்துருப்போம்.
ஸோ இந்த ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புக்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. பட் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ எல்லாமே MCQ questions தான். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் புக்கில் இருந்து ரெஃபர் பண்ணி லைன் பை லைனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றையுமே தேடி தேடி எடுத்த கொஸ்டின். ஸோ அதனால் நம்ம தர்ற மெட்டீரியல்ஸை நீங்கள் கேரண்டடாக ப்ரிப்பேர் பண்ணலாம். 100% கேரண்டடாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம தர்றது மட்டும் படித்தாலே போதும். ஏன்னா அந்த மாதிரி தான் எல்லா மெட்டீரியல்ஸுமே ரெடி பண்ணியிருப்போம். ஸோ ப்ரீவியஸ் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தந்திருந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி அரௌண்ட் இன்னைக்கு 220 to 230 members கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே போல் இந்த டைமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் படிக்கிறவங்க மினிமம் 1000 மெம்பர்ஸ் ஆச்சும் எங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட். ஸோ அந்த ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டு இந்த மெட்டீரியல் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ எஃபோர்ட் போட்டு ரெடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக நீங்கள் வெளியில் பை பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு 5000க்கு குறையாமல் சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு அமௌண்ட்டு முக்கியம் கிடையாது. ஜஸ்ட் எங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்தால் போதும். ஸோ அப்படின்றப்போ நாங்கள் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அமௌண்ட் வெறும் 500 மட்டும்தான். ஸோ நீங்கள் வெறும் 500 மட்டும் பே பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். எல்லாமே PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். இந்த தடவை நம்மளுடைய பேட்சில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி செலக்ட் ஆகணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரு டார்கெட்டாக வந்து நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ எங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ண வைப்பீங்க அப்படின்றத நம்புகிறோம். ஸோ நம்பி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். WhatsAppல் ஹாய் MHCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. Payment பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு WhatsApp பண்ணுவோம். நீங்கள் Payment பண்ணிவிட்டு Screenshot சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களை ஒரு WhatsApp குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த WhatsApp குரூப்பில் தான் உங்களுக்கு study materials, model question, previous year question எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye.